மும்மொழி கொள்கை இதை வந்து இங்கே செயல்படுத்தலைனா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம் இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ சகோதரர் விஜய் அவர்கள் வந்து பேசும் மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் குறை சொல்லியிருக்கிறாங்க வாட் ப்ரோ ஒய் ப்ரோ ஏன் ப்ரோ நீங்கள் உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க நான் விஜய் அவர்களை கேட்குறேன் ப்ராக்டிஸ் வாட் யூ ப்ரீச் ப்ரோ

இங்கே எவ்வளவு சீரியஸா ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க இங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம் அதை வந்து நாங்க நம்பணுமா மக்கள் நம்பணுமா வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு விஜய் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன் இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணிட்டு டக்குனு வெளியே வந்துடுறது டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி யார் சார் நீங்களா எங்க சார் இருக்கிறீங்க ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி அதனால இதெல்லாம் மக்களுக்கு நாம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது அவங்களுக்கே தெரியுது எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலைன்னு அதே நேரத்தில் கையெழுத்து கெட் அவுட் கெட் அவுட்னு ஆரம்பிக்கிறார் பிரசாந்த் கிஷோர் விஜய் அவரை பார்த்து கெட் அவுட்னு அவரே சொல்றாரு இந்தியாலே பார்த்ததுல கெட் அவுட் ஆரம்பிச்சு ஒரு நிமிஷத்துல அருமை அண்ணன் பிரஷாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க எல்லாம் கெட் அவுட் கையெழுத்து போடுங்க உனே ஆதவ் அர்ஜுன் அவர் கையெழுத்து போடுறாரு அண்ணன் புஷி ஆனந்த் அவர் கையெழுத்து போடுறாரு உனே பிரசாந்த் கிஷோர் அவர் நான் கெட் அவுட் சொல்லிட்டு கையெழுத்து போடாம எஸ்கேப் ஆகி போயிட்டார் அதனால இந்த கெட் அவுட் ஆரம்பித்த முப்பது செகண்ட்லேயே இந்த கெட் அவுட்டுக்கான என்ன மரியாதை என்பது விஜய் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சகோதர பிரசாந்த் கிஷோர் அவருடைய நடவடிக்கை நமக்கு அதனால இந்த கெட் அவுட் இதெல்லாம் வந்து ஒரு காரணத்திற்காக இருக்குது எங்கேயும் யாரும் எந்த மொழியும் திணிக்கல அதனால பிராக்டிஸ் வாட் யூ ப்ரீச் ப்ரோ வாட் ப்ரோ நீங்களே பொய் சொல்லாமா ப்ரோ அதனால அருமை சகோதரர் விஜய் அவர்கள் இதை செய்ய வேண்டாம் என்று அன்போடு வலியுறுத்தி அதன் பிறகு கேள்வி நம்ம ஊரு சுயமரியாதை ஊரு நாம எல்லாரையும் மதிப்போம் ஆனா சுயமரியாதையை மட்டும் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம் நாம எல்லா மொழிகளையும் மதிப்போம் அதுல மாற்றுக்கிறதே கிடையாது தனிப்பட்ட முறையில யார் வேணாலும் எந்த ஸ்கூல்ல வேணாலும் படிக்கலாங்க உனக்கு எந்த மொழி வேணுமோ எப்போ கற்றுக்கணுமோ உனக்கு எப்போ தோணுதோ கத்துக்கலாம் கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை கல்வி கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக நாமளும் இந்த பொய் பிரச்சாரங்களை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு இதை நாங்கள் உறுதியாக எதிர்ப்போம்